சிணுக்கு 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 தான் சின்ன கொலுசு எனக்கு தான். சிணுக்கு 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 தான் சின்ன கொலுசு எனக்கு தான். கிட்ட வாடி உன்ன நானும் மீட்ட, நீ ஒத்துக்கடி உற்சவத்தை காட்ட.
ஏய் செல்லா செல்லா, ஏய் சிணுக்கு செல்லா, நான் பொல்லாதவ மதுரை ஜில்லா.
ஹே செல்லா செல்லா, ஹே சிணுக்கு செல்லா, என்ன அணைச்சுக்கடி இருக்கி நல்லா.
பத்து விரல் தீக்குச்சி பட்டு மேனி தீண்டுச்சு, பத்து விரல் தீக்குச்சி பட்டு மேனி தீண்டுச்சு, முத்து முத்தா வேத்து போச்சு நேத்து, என் முந்தானையில் உந்தன் மூச்சு காத்து.
ஹே செல்லா செல்லா, ஹே சிணுக்கு செல்லா, என்ன அணைச்சுக்கடி இருக்கி நல்லா. நானும் தந்தேன் முத்தம் ஒண்ணு, ஓ நிழலின் கண்ணமும் செவக்கும் கண்ணு.
பூவில் தானே மெத்த ஒண்ணு, மாமா நானும் தூங்க நீயும் பின்னு.
உதட்டோர மச்சமா உரசி பார்க்க சொல்லுமா, உதட்டோர மச்சமா உரசி பார்க்க சொல்லுமா. ஓ உதடு தேனூறு ஊத்துதான், அத உறிஞ்சிக்கவா என் உதட்டு சேர்த்துதான்.
ஏய் செல்லா செல்லா, ஏய் சிணுக்கு செல்லா, நான் பொல்லாதவ மதுரை ஜில்லா.
ஹே செல்லா செல்லா, ஹே சிணுக்கு செல்லா, என்ன அணைச்சுக்கடி இருக்கி நல்லா.
டென்ட் கொட்டா டாக்கீஸுக்கு டிக்கெட் ரெண்டு வாங்கட்டுமா?
ஆஹா, கொட்டி வச்ச மணல் இருக்க உன் மடியில் நானும் குந்தட்டுமா?
நினைக்க நினைக்க சொர்க்கமா, நனஞ்ச பிறகு வெக்கமா. நினைக்க நினைக்க சொர்க்கமா, நனஞ்ச பிறகு வெக்கமா. அச்சன் நாணம் மறக்க வேணும் கண்ணம்மா, ஓ மச்சங்களின் மிச்சம் மீதி சொல்லம்மா.
ஏய் செல்லா செல்லா, ஏய் சிணுக்கு செல்லா, நான் பொல்லாதவ மதுரை ஜில்லா.
ஹே செல்லா செல்லா, ஹே சிணுக்கு செல்லா, என்ன அணைச்சுக்கடி இருக்கி நல்லா.
பத்து விரல் தீக்குச்சி பட்டு மேனி தீண்டுச்சு, பத்து விரல் தீக்குச்சி பட்டு மேனி தீண்டுச்சு, முத்த முத்தா வேத்து போச்சு நேத்து, என் முந்தானையில் உந்தன் மூச்சு காத்து.
ஹே செல்லா செல்லா, ஹே சிணுக்கு செல்லா, என்ன அணைச்சுக்கடி இருக்கி நல்லா.
ஏய் செல்லா செல்லா, ஏய் சுணுக்கு செல்லா, நான் பொல்லாதவ மதுரை ஜில்லா.
இந்த மாதிரி இன்னும் நிறைய சாங்ஸ் கேட்கணுன்னா லவ்லி விஆர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரே ஒரு வச்ச கச்சேரி உலகம் முழுக்க பத்திக்கிச்சு விட்ட சவாரி. அடாவடி ஆட்டத்துக்கு இப்ப கிராக்கி, அஞ்சு பண மேல தந்தா நீதாண்டா ஜாக்கி. கட்டு கட்டா நோட்ட கட்டி கவுக்க பாருடா, நான் கட்டி வச்ச அவத்துக்கு காட்டு குதிரடா. ஏ பஞ்சு மிட்டாய் கலருல பச்சை கிளி பாத்துக்க, அட பஞ்சு மிட்டாய் கலருல பச்சை கிளி பாத்துக்க, கொஞ்சத்தோட ஆசைப்பட்டா கோடி ரூபா வெட்டிக்க. ஒரே ஒரு ராத்திரிக்கு வச்ச கச்சேரி, உலகம் முழுக்க பத்திக்கிச்சு விட்ட சவாரி. ஏ குத்து குத்து குத்தால குத்து, பம்பரமா நான் இருக்க சட்டைய சுத்து. வெட்டு வெட்டு டாலர வெட்டு, கலையாத முந்தான உன்னோட சொத்து. இடுப்ப தொட்டாலே ஷாக்கடிக்கும், அந்த எடிசன் கரண்ட் எல்லாம் தோக்கடிக்கும். அடடா நான் வந்தாலே அனல் பறக்கும், அந்த ஐநா சபை கூட பணம் கொடுக்கும். ஆத்தா பச்சையடா பல கோடி பார்த்தவடா, காத்து தொட்டதுக்கும் கரசிய கேட்டவடா. ஒரே ஒரு ராத்திரிக்கு வச்ச கச்சேரி, உலகம் முழுக்க பத்திக்கிச்சு உட்டன் சவாரி. கட்டு கட்டு கல்லாவ கட்டு, கரிகால கட்டாத கல்லண கட்டு. தொட்டு தொட்டு தொடாம தொட்டு, கூடு விட்டு கூடு.
வாய வித்தைய காட்டு. தனியா நான் தூங்கி நாளாச்சுடா, தங்க தீப உனக்கும் தான் வச்சிருக்கேன்டா. தனியா பழுத்திருக்க பாத்துக்கோடா, அணிலாட்டம் நீ வந்து கடிச்சுக்கோடா. உள்ளூர் கிளியா பாடுறா, உனக்காக காத்திருக்கா, ஊட்டி கொட்ட வெட்டா பறி போல பேர்த்திருக்கா. ஒரே ஒரு ராத்திரிக்கு வச்ச கச்சேரி, உலகம் முழுக்க பத்திக்கிச்சு விட்டா சவாரி. அடாவடி ஆட்டத்துக்கு இப்ப கிராக்கி, அஞ்சு பணம் மேல தந்தா நீதாண்டா ஜாக்கி. கட்டு கட்டா நோட்ட கட்டி கவுக்க பாருடா, நான் கட்டி வச்ச அவத்துக்கு காட்டு குதிரடா. ஏ பஞ்சு மிட்டாய் கலருல ஆ பச்சை கிளி பாத்துக்க, அட பஞ்சு மிட்டாய் கலருல பச்சை கிளி பாத்துக்க. கொஞ்சத்தோட ஆசைப்பட்டா கோடி ரூபா வெட்டிக்க.
என் இடுப்பு மடிப்பு ஓரத்தில எதை பார்த்த?
என் இதயம் அங்க மாட்டிக்குச்சு அத பார்த்தேன்.
என் கழுத்து மடிப்பு ஓரத்தில எதை பார்த்த?
ஒரு வேர்வ நதி ஓடுதடி அத பார்த்தேன்.
என் முதுகு பக்கம் ஊத்து ஊத்து எதை பார்த்த?
இதழ் முத்தங்களால் மூடி வைக்காத பார்த்தேன்.
வட்ட வட்ட தொப்புளில எதை பார்த்த?
ஒரு சித்தெரும்பு குடியிருக்கே அத பார்த்தேன். உன் பட்டழக காப்பாத்தத்தான் அத பார்த்தேன்.
கொய்யா கொய்யா இது கொய்யா பழம், இது கூறு கட்டி விற்கும் முன்னே வித்த பழம்.
அயம்மா எம்மா எம்மா இது கொய்யா பழம், இது என்னாலும் இனிக்கும் புது கொய்யா பழம்.
குத்தாலத்து அருவியிலே அக்கா மக குழந்தைய போல் கூசாமலே குளிக்கையிலே எதை பார்த்த?
அடி தண்ணியில மீன் கடிக்க தரையில தான் நான் துடிக்க தண்ணியத்தான் உறிஞ்சு புட்டு அத பார்த்தேன்.
நான் புடவை கட்ட ஒதுங்கையிலே எதை பார்த்த?
என் புதையல் அங்கு புதஞ்சிருக்கு அத பார்த்தேன்.
ரவிக்க முடிச்சு போட முன்னே அதை பார்த்தேன்.
உன் மூச்சு முட்டா போகுதுன்னு அத பார்த்தேன். நான் இன்ச்சு இன்ச்சா இங்கிலீஷ் படம் பார்த்தேன்.
கொய்யா கொய்யா இது கொய்யா பழம், யாரோ கையா இன்னும் வைக்க பழம்.
ஐயம்மா தொட்டு தொட்டு ருசி பார்க்கும் பழம், இது தொட்டவுடன் குஷி ஏறும் பழம்.
என் இடுப்பு மடுப்பு ஓரத்துல எதை பார்த்த?
இதயம் அங்க மாட்டிக்கிச்சு அத பார்த்தேன். கதவடைச்சு சாத்தி புட்டு கட்டழக திறந்து புட்டு ஒத்தையில அத்தமவ எதை பார்த்த?
இளவ பஞ்ச மெத்தையில இடுப்பொடிக்கும் வித்தையில மல்லு கட்டும் ஜல்லி கட்டு அதை பார்த்த.
என் உள்ளங்கைய தேய்ச்சி தேய்ச்சி அதை பார்த்த.
என் ஆயுள் ரேகை உந்தன் கையில் அதை பார்த்து.
நான் தென்னங்கொலை வெட்டும் போது அதை பார்த்த.
நீ வெட்டி வேலை செய்யறன்னு அதை பார்த்து. நான் ஆசைப்பட்ட ஆம்பளைக்கு தர பார்த்தேன். கொய்யா கொய்யா இது கொய்யா பழம், இது கூட்டம் போட்டு போட்டி போட்டு வாங்கும் பழம்.
ஐயோ சின்ன சின்ன கொய்யா கொய்யா பழம், இது தின்ன தின்ன பசி ஆறும் பழம்.
என் இடுப்பு மடுப்பு ஓரத்துல எதை பார்த்த?
என் இதயம் அங்க மாட்டிக்கிச்சு அத பார்த்தேன்.
என் கழுத்து மடுப்பு ஓரத்துல எதை பார்த்த?
ஒரு வேர்வ நதி ஓடுதடி அத பார்த்தேன்.
என் முதுகு பக்கம் உத்து உத்து எதை பார்த்த?
இதழ் முத்தங்களால் மூடி வைக்க அத பார்த்தேன்.
வட்ட வட்ட தொப்பையில எதை எதை பார்த்த?
ஒரு சித்தெரும்பு குடியிருக்கே அத பார்த்தேன். உன் கட்டழக காப்பாத்த அத பார்த்தேன்.
கொய்யா கொய்யா இது கொய்யா பழம், இந்த ஐயாவுக்கு ரொம்ப ஏத்த பழம்.
எம்மா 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 இது கொய்யா பழம், இது என்னாலும் எனக்குன்னு பிறந்த பழம்.
அடியே குருவமா ஆத்து பக்கம் போவமா, சிறையில மீன் பிடிக்கலாமா? உன் மேல பிரியமா உசுர வச்சேன் தெரியுமா, தெரிஞ்சு ஒதுங்கி நிக்கலாமா?
மாமா நீ போடும் தூண்டிலுக்கு தானா மீன் வந்து காத்திருக்கு. நீச்சல் போட்டுத்தான் நீ குடிச்சு ஆத்து தண்ணிக்கு வேர்த்தெடுத்து.
ஏ, அடியே குருவமா ஆத்து பக்கம் போவமா, சிறையில மீன் பிடிக்கலாமா? உன் மேல பிரியமா உசுர வச்சேன் தெரியுமா, தெரிஞ்சு ஒதுங்கி நிக்கலாமா? நினப்பு உன் நினப்பு நினைச்சா படபடப்பு, இரும்பு உடம்பையும் தின்னுருச்சு.
இழுத்து பிடிச்ச பிடி எல்லாமே உடம்பு பிடி, ரத்த ஓட்டம் இப்போ நின்னுருச்சு.
சத்தம் இல்லாத முத்தங்கள் எல்லாம் அர்த்தம் இல்லாத பாட்டில்லையா?
பார்த்தா அதுக்கு சீப்பா பழமாளான பெண் இல்லையா?
ஏ, அடியே குருவமா ஆத்து பக்கம் போவமா, சிறையில மீன் பிடிக்கலாமா? உன் மேல பிரியமா உசுர வச்சேன் தெரியுமா, தெரிஞ்சு ஒதுங்கி நிக்கலாமா? சேர்த்து சொருகிக்கிட்ட சேல கொசுவத்தில தேடு அங்கே என் மனசு இருக்கு.
நெஞ்சில் முடியிருக்கும் உன் போல ஆம்பளுக்கு எப்ப பாரு நான் நினைப்பிருக்கும்.
ஆடி காத்தாட அல்லாடும் மனசு ஆசை எப்போதும் தீராதடி.
உம்மேல் விழுந்தா ஒன்னா கலந்தா எப்போதும் கொண்டாட்டம்தான்.
ஏய், அடியே குருவமா ஆத்து பக்கம் போவமா, சிறையில மீன் பிடிக்கலாமா? உன் மேல பிரியமா உசுர தெரியுமா, தெரிஞ்சு ஒதுங்கி நிக்கலாமா?
மாமா நீ போடும் தூண்டிலுக்கு தானா மீன் வந்து காத்திருக்கு.
அடாடாடே.
நீச்சல் போட்டுத்தான் நீ குளிச்சு, ஆத்து தண்ணிக்கு வேர்த்தெடுத்து.
அடியே குருவமா, ஆத்து பக்கம் போவமா, சிறையில மீன் பிடிக்கலாமா? உன் மேல பிரியமா உசுர வச்சேன் தெரியுமா, தெரிஞ்சும் ஒதுங்கி நிக்கலாமா?
நண்பா.
இந்த மாதிரி நிறைய பாட்டு கேட்கணுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.